அறந்தாங்கியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் புதுக்கோட்டை மாவட்டம் நடத்தும் மாபெரும் ஏகத்துவ எழுச்சி மாநாடு. அசத்தியத்திற்கு அஞ்சாத ஏகத்துவவாதி, சோதனைகளால் சோர்வடையாத தியாகத் தலைவர், சத்தியத்தில் சங்கமித்து சகிப்புத்தன்மை கொண்ட சாதனையாளர், படைப்பினங்களை வைத்து பாடம் நடத்திய பகுத்தறிவாளர், சன்மார்க்க சமுதாயமாக வாழ்ந்த தனி மனிதர், சத்தியத்தை சொல்வதில் சளைக்காதவர், தியாக திருநாளின் நாயகர், அல்லாஹுவின் அன்பு தோழர், மறுமையில் முதல் ஆடை பெறும் மகத்தானவர், கட்டுப்படுவதில் முதன்மையானவர், இறுதி வரை உள உறுதியை இழக்காதவர், முகமது நபிக்கு முன் மாதிரியானவர், ஓங்கி ஒலிக்கும் இத்தகைய புகழுக்கு சொந்தக்காரர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 10 மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு அறந்தாங்கியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் புதுக்கோட்டை மாவட்டம் நடத்தும் மாபெரும் ஏகத்துவ எழுச்சி மாநாடு இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி 9 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறுகிறது. இப்ராஹிம் நபியை வாழ்வியலாக்குவோம். இப்ராஹிம் நபியின் புகழை ஓங்கி ஒலிக்கச் செய்வோம். அனைவரையும் குடும்பத்துடன் சங்கமிக்க அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் புதுக்கோட்டை மாவட்டம்.